அரசு பணியை நோக்கி உங்கள் magizhan Channel. இப்படிக்கு அருண்.
இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக 2 நாளைக்கு முன்னாடி வந்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வந்து ஒரு ப்ரெஸ் மீட்டில் சொல்கிறாங்க, இந்த மணி 5ஆம் தேதி வந்து மார்ச் 5ஆம் தேதி வந்து அனைத்து கட்சி கூட்டம் நடைபெற போகுது. அந்த அனைத்து கட்சி கூட்டம் நடைபெறதில் வந்து தமிழ்நாட்டில் பதிவு செய்யப்பட்ட 40 கட்சிகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டு அவங்க எல்லாருமே இந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் வந்து கலந்துக்கிற போகிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த ப்ரெஸ் மீட்டில் சொன்னாப்புல. அந்த மாண்புமிகு முதல்வர்கள் வந்து மார்ச் 5ஆம் தேதி அந்த அனைத்து கட்சி கூட்டம்னு ஒன்று சொன்னது எதுக்காண்டி சொன்னாங்க அப்படின்றது உங்கள் எல்லாரும் தெரிஞ்சிருக்கும். என்ன சொன்னார் அப்படின்னா, தமிழ்நாட்டோட மக்களவை எம்பியோட எண்ணிக்கை வந்து குறையிறனால மாநிலங்களோட உரிமை பறிபோகுது, கூட்டாட்சி தன்மைக்கு எதிராக இருக்குது. இந்த மாதிரிலாம் அந்த ஒரு 10 மினிட்ஸ் 15 மினிட்ஸ் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் வந்து சொன்னாப்புல. அது எப்படி வந்து 39 31 குறையும் அப்படின்றத இன்னைக்கு கரண்ட் அஃபேர்ஸ் டாப்பிக்கு. இந்த டாபிக் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. என்னன்றதை உள்ளே போய் பார்த்துக்குருவோம், சரிங்களா? உங்களுக்கு ஏற்கனவே இது தெரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா ரிவிஷன் பண்ணிக்கோங்க, இல்லை தெரியலை அப்படின்னா நோட் பண்ணி மண்டையில் ஏற்றிக்குங்க. கண்டிப்பாக எக்ஸாமில் கேட்க வாய்ப்புகள் இருக்குது, சரிங்களா? வள வளன்னு உள்ள படிக்காமல் எதை படித்தா எக்ஸாமில் கேட்பான் அப்படின்றத தெரிஞ்சு படிக்கணும். ஹார்ட் ஒர்க்கோட ஸ்மார்ட் ஒர்க் பண்ணணும், நிறையா ஸ்மார்ட் ஒர்க் பண்ணி படிக்கணும், சரிங்களா? 24/7 படிக்கணும் தேவையில்ல. 10 மணி நேரம் படித்தாலும் உருப்படியாக படிக்கிறோமா அப்படின்றத பார்க்கணும், ஓகேவா? அப்போ டாபிக் உள்ளே போயிடுவோம். ஹெட்டிங் என்ன வச்சுக்கணும்னா, தமிழ்நாட்டு மக்களவை எண்ணிக்கை, மக்களவையின் எண்ணிக்கை குறைப்பு அப்படின்னு சொல்லி வச்சுருக்கோம் ஹெட்டிங்கு. அந்த ப்ரெஸ் மீட்னால, அது முதலமைச்சரே ப்ரெஸ் மீட் கொடுத்தனால வேறு வழி இல்லை, இந்த டாபிக் எடுக்கணும்னு சொல்லிட்டு நம்ம எடுத்திருக்கோம். இப்போ நம்ம எத்தனை இருக்குன்னா 39 இருக்கும். ராஜ்யசபாவில் வந்து LOKSABHAவில் வந்து 39 இருக்கும், ராஜ்யசபாவில் வந்து 18 இருக்கும். இது உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சது. இப்போ அந்த 39 வந்து 31 ஆக போகுது. ஏன் 31 ஆக போகுது அப்படின்றத பார்ப்போம். ஏன் குறைக்கிறாங்க? ஒரு எல்லை நிர்ணயம் கமிட்டி, delimitation committee ன்னு ஒரு கமிட்டி இருக்குது. அதனால் ரெண்டாவது தமிழ்நாடு உள்ளிட்ட தென் மாநிலங்கள் வந்து மக்கள் தொகையை கட்டுப்படுத்துறதுனால தமிழ்நாடு உட்பட்ட தென் மாநிலங்கள் வந்து குடும்ப கட்டுப்பாடு ரொம்ப சிவியராக இம்ப்ளிமெண்ட் பண்ணி மக்கள் தொகையை குறைச்சனால இதுக்கெல்லாம் காரணம். என்ன இப்படி சொல்கிறீங்க, இதுக்கெல்லாம் இதுதான் காரணம்னு சொல்கிறீங்க, இதெல்லாம் பாசிட்டிவ் தானே? இதெல்லாம் பாசிட்டிவ் தான். வடக்கு சைடில் என்னென்னா இதை எதுவுமே கடைப்பிடிக்கலை, அங்கே மக்கள் தொகை பெருகிருச்சு. மக்கள் தொகை பெருகினால என்ன நடக்குது அப்படின்னா, இந்த 2026 வந்து மக்கள் தொகை அடிப்படையில் சீட் அலோகேஷன் பண்ணுவேன்னு சொல்லிட்டாங்க. அதனால நமக்கு 8 சீட்டு குறையுது.
நம்ம உத்தரப்பிரதேஷ், ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ் இவங்கெல்லாம் நிறையா சீட் கூடுது. அந்த எவ்வளோ சீட் கூடுது குறையுன்றதை பின்னாடி பார்ப்போம். ஃபஸ்ட்டு இதை பார்த்துங்க, ஏன் குறைக்கிறாங்க அப்படின்னா அந்த எல்லை நிர்ணயம் கமிட்டி, delimitation committee ன்னு சொல்லுவாங்க, தொகுதி மறுவரையறை அப்படின்வாங்க, மக்கள் தொகை கட்டுப்பாடு, குடும்ப கட்டுப்பாடு திட்டம். ஓகே, மூணு தான் இதை பார்த்துக்குருவோம். இப்போ ஃபஸ்ட்டு வாங்க அப்படின்னா எல்லை நிர்ணய கமிட்டி, what is எல்லை நிர்ணயம், தொகுதி மறையறை அப்படின்னா தொகுதி மறுவரையறை அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லை டெலிமிட்டேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி கீவேர்டெலாம் நீங்கள் பார்த்துக்கணும். அது எக்ஸாமில் கண்டிப்பாக கேட்க வாய்ப்பு இருக்குது. டெலிமிட்டேஷன் அதாவது எல்லை நிர்ணயம், தொகுதி மறையறை என்றால் என்னென்னா ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம சென்சஸ் எடுக்கிறாங்க. இப்போ நமக்கு அங்கேருந்து இப்போ 1951லேருந்து சென்சஸ் எடுத்துகிட்டே வந்துருக்காங்க. 1872, 1881லேருந்து முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு 1881லேருந்து சென்சஸ் எடுத்துகிட்டே வந்திருக்காங்க. சுதந்திரத்துக்கு முன்னாடி, சுதந்திரத்துக்கு அப்புறம் நிறைய சென்சஸ்லாம் ரீசெண்டாக 2011 எடுத்திருந்தாங்க. இந்த எல்லை நிர்ணயம் அப்படின்ற ஒன்றும் இல்லை, வேறு ஒன்றுமே இல்லை. ஒரு சென்சஸ் எடுத்தோம் அப்படின்னா அந்த சென்சஸ் அடிப்படையில் வந்து அதோட எல்லையை வந்து மறுவரையறை பண்ணணும். ஓகேங்களா? ஒரு சட்டமன்ற தொகுதியாக இருந்துச்சுன்னா அதோட எல்லையை மறுவரையறை பண்ணணும். ஏன்னா மக்கள் தொகை கூடியிருக்குல, அதுக்கேற்றாப்புல மறுவரையறை பண்ணணும். ப்ளஸ் எஸ்டி மற்றும் எஸ்சி மற்றும் எஸ்டியோட பிரதிநிதித்துவத்தை அதிகரிக்கணும். அவங்க எப்படி முன்னேறி இருக்காங்க, எவ்வளோ முன்னேறி இருக்காங்க, அந்த லிஸ்ட் எல்லாத்தையும் எடுத்து அதை அதிகப்படுத்துறதுக்கும் இந்த எல்லை நிர்ணய கமிட்டி ரொம்ப ஒரு முக்கியமான கமிட்டியாக இருக்குது. டெலிமினேஷன் எல்லை நிர்ணயன்றது இருக்குது. இது மட்டும் நான் வச்சுக்கோங்க. ஒவ்வொரு மக்கள் தொகை கணக்கெடுப்பிற்கு பிறகு சட்டமன்ற தொகுதியின் எல்லைகள், எஸ்சி எஸ்டி மக்களின் பிரதிநிதித்துவம் ஆகியவை மறுவரையறை செய்வதற்கு பேர் தான் எல்லை நிர்ணயம். ஓகேங்களா? இதில் வந்து ரெண்டு விதி இருக்குது. விதி 82 ஒன்று இருக்குது லோக்சபாவில். இந்த விதி 82 என்ன சொல்லுது அப்படின்னா, ஆக்ட் 82, ஆக்ட் நம்பர் 82, ஒவ்வொரு மக்கள் தொகை கணக்கெடுப்புக்கு பிறகும் மறுசீரமைப்பு பண்ணணும். எதுனா லோக்சபா கான்ஸ்டியூன்சியை மக்களவையோட அந்த எல்லை இருக்குல்ல, அதை வந்து கண்டிப்பாக மறுவரை பண்ணணும்னு சொல்லிட்டு விதி 82 சொல்லுது. ஒவ்வொரு மக்கள் தொகை கணக்கெடுப்புக்கு பிறகும் தொகுதியை வந்து மறுசீரமைப்பு பண்ணணும். இதுதான் அந்த ஆக்ட் 82. இந்த delimitation committee ன்னு ஒரு கமிட்டி சொன்னோமா, அந்த கமிட்டி வந்து எந்த ஆக்ட் படி செல்வது இந்த 82 தான். இப்போ நம்ம எதில் பண்ணுறோம்னா சட்டப்பேரவை தொகுதியில் பண்ணுறோம். அப்போ சட்டப்பேரவையில் எதை பற்றி சொல்லுதுன்னா விதி அதே என்னென்னா 170, விதி 170 சட்டப்பேரவையின் அமைப்பில் தான் இருக்கும். இத்தனை எம்பி இருக்கணும், இப்போ இத்தனை எம்எல்ஏ இருக்கணும் அப்படின்னு சொல்கிறது வந்து இந்த சட்டப்பேரவை அமைப்பில் வந்து இது சொல்லுது. அப்படின்னா 82 170 அப்படின்ற நான் வச்சுக்கோங்க. 82 அப்படின்ற நான் வச்சுக்கோங்க. delimitation committee 170 அப்படின்ற நான் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இதுதான் மக்கள் தொகையின் அடிப்படையில், இதுதான் ரொம்ப முக்கியம். மக்கள் தொகையின் அடிப்படையில் தொகுதி மறுவரையறை செய்யப்படுகின்றது. இது இந்த ஒரே ஒரு பிரச்சனை தான் இந்த மார்ச் 5ஆம் தேதி அனைத்து கட்சி கூட்டத்துக்கு காரணமான ஒரு பாயிண்ட் வந்து இந்த பாயிண்ட் தான். மக்கள் தொகையின் அடிப்படையில் மறுவரையறை செய்யப்படுகிறது. ஏன் பாஸ் இத்தனை வருஷமா இல்லையா, இப்போ மட்டும் ஏன் மக்கள் தொகை அடிப்படைன்னு சொல்கிறீங்க அப்படின்னா இத்தனை வருஷமா இது பண்ணலையா? அதுக்கு பின்னாடி ஆன்சர் இருக்குது. இப்போ நம்ம எந்த சென்சஸ் கணக்கு பண்ணியிருக்கோம்னா 1971.
1971 வந்து அந்த சென்சஸ் அடிப்படையில் தான் இப்போ நம்ம என்ன பண்ணிக்கிருக்கோம், இந்த எம்பியோட எல்லாமே இருக்குது. அந்த 1971 அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அடிக்கடி சொல்லுவாங்க 1971 1971 1971ன்றது. அதனால் 1971 பார்த்துக்குங்க. இதுக்கு இதுதான் முக்கியமான காரணம். ஏன் தமிழ்நாடு உட்பட தென் மாநிலங்களின் லோக்சபா சீட்டுகளின் எண்ணிக்கை குறைவதற்கு முக்கிய காரணமே இந்த மக்கள் தொகை அடிப்படையில் தான். ஏன்னா நம்ம நிறையா மக்கள் தொகை குறைச்சிட்டோம். குறைச்சிட்டு நம்ம ஒரு வெல் ஸ்டேட், அந்த சதர்ன் ஸ்டேட் எல்லாமே ஒரு நல்ல ஒரு முன்னேறிய மாநிலங்கள் இருக்கிறனால நமக்கு நிறையா படிப்பறிவு, பெண் கல்வி இதெல்லாம் வந்தனால நமக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்பட்டுருச்சு. விழிப்புணர்வு ஏற்பட்டனால என்ன ஆகுதுன்னா நம்ம எல்லாத்தையும் நம்ம கட்டுப்படுத்திடுறோம். அதன் அடிப்படையில் மக்கள் தொகை குறைஞ்சிருச்சு. இப்போ இதை வச்சு என்னென்னா சீட்டை குறைக்க போகிறேன் அப்படின்றாங்க. ஓகே, இது ஒரு காரணம். இதுதான் முக்கியமான காரணம். அடுத்து பார்த்தோம்னா டெலிமினேஷன் ஆக்ட், இந்த எல்லை நிர்ணய சட்டம். இதுதான். இது எப்போ போடுவாங்க அப்படின்னா ஒவ்வொரு சென்சஸுக்கு அப்புறமும் போடுவாங்க. அதன் அடிப்படையில் 4 தடவை போட்டிருக்காங்க. எத்தனை தடவை போட்டிருக்காங்க? 4 தடவை போட்டிருக்காங்க. இது நான் வச்சுங்க 4 தடவை. ஒரு ஒரு மக்கள் தொகை கண்டுபிடி நான் வச்சிங்கன்னா இது ஈஸியாக இருக்கும். 1951, 61, 71, 81, 91, 2001, 2021 எடுக்கலை. 2011, 2021 இன்னும் எடுக்கலை. கோவிட் கண்ட்ரோல்னால அதை வந்து எடுக்காம விட்டாங்க. அதன் அடிப்படையில் வந்து ஃபஸ்ட்டு ஒரு 3 கமிட்டி போடுறாங்க. 1951 அடிப்படையில் 52 போடுறாங்க. 61 அடிப்படையில் 62 போடுறாங்க. 1951 மக்கள் தொகை கணக்கெடுப்பு அடிப்படையில் வந்து 52 போடுறாங்க. 61 மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில் வந்து 62 போடுறாங்க. 1971 மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில் வந்து 1972 போடுறாங்க. அடுத்து 2001 கணக்கெடுப்பின் அடிப்படையில் 2002 போடுறாங்க. அப்போ 81, 91, 2001 இந்த 2 வருஷம் என்னாச்சு? சரி, 2001, 2011 என்னாச்சு? இதுக்கெல்லாம் என்னென்னா இதுதான் ஒரு முக்கியமான காரணம். இந்த பாக்ஸை பாருங்களேன், கொஞ்சம் ஈஸியாக புரியும். இந்த 4 2 நான் வச்சுக்கோங்க, இந்த 52 நான் வச்சுக்கோங்க. இது வந்து எந்த சென்சஸ்ஸு? இந்த சென்சஸ் பார்த்தோம் 1951 சென்சஸ்ஸு, 1951 census, 1961 census, 1971 census, 2001 census. இப்போ என்ன ஆகுதுன்னா சீட்டோட அலோகேஷன் பாருங்கள். இப்போ எவ்வளோ தொகுதி இருக்காங்க? 543 பேர் இருக்காங்களா? இது எந்த கணக்குனா 1971 சென்சஸ் அடிப்படையில் 543 பேர் இருக்காங்க. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் இதை வச்சே ஃப்ரீஸ் பண்ணுறாங்க. இந்த எல்லாத்துக்குமே 1975 சென்சஸ் வச்சு ஃப்ரீஸ் பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எவ்வளோக்கா 494 இருக்காங்க. அடுத்து 522 இருக்காங்க. 494, 522. எத்தனை பேர்னா 36 கோடி பேர் இருக்காங்க. 1951 36 கோடி இருக்காங்க. 63 43 கோடி ஆகுது. 71லேருந்து 54 கோடி ஆகுது. இப்போ 120 கோடி அதுக்கு மேலே போய்க்கிருச்சு. ஓகேங்களா? 36 கோடிக்கு 494 பேர், 43 கோடிக்கு 522 பேர், 54 கோடிக்கு வந்து 543. இது ஆவரேஜ் எப்படின்னா 7 லட்சத்துக்கு ஒரு சீட்டு. புரியுதுங்களா? 7 லட்சம் பேர் இருந்தாங்கன்னா, இப்போ ஒரு தொகுதியில் 7 லட்சம் பேர் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு சீட்டு. அவங்களுக்கு வந்து இந்த 1951 சென்சஸில் அதன் அடிப்படையில் இதை நான் வச்சுக்கோங்க. இப்போ ரீசெண்டாக இதுதான் இந்த 1951 தான் ரொம்ப முக்கியம் நமக்கு.
1971 மொத்த மக்கள் தொகைனா 54 கோடி. அதில் 54 கோடி இருக்கா, 54.8 இருக்கா? இது அப்படியே 54 எப்படி பாதை 8 பாதை அடிச்சிங்கன்னா 3 வந்துடும். 543 தொகுதி 10.1 வந்துடும். 10 புள்ளி, அதாவது 10 லட்சம் பேருக்கு ஒரு தொகுதி, அதான் கணக்கு. இப்போ 10 லட்சம் பேருக்கு ஒரு தொகுதி அப்படின்னா 54 கோடி பேருக்கு 543 தொகுதி, இதுதான் கணக்கு. நான் வச்சுங்க 10 லட்சம் பேருக்கு ஒரு தொகுதி. அப்படி வந்து ஒரு ஒரு மாநில மாவட்ட, அதாவது மக்களவையை வந்து பிரிச்சிருக்காங்க. அடுத்த 2001 வந்து அந்த இது கொண்டு வர என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த மாதிரி இன்னும் டெவலப் மக்கள் தொகை வந்து வட மாநிலங்கள் நிறையா கட்டுப்படுத்தலை, அதனால் என்ன பண்ணுங்க, அப்படியே அந்த 1971 சென்சஸே ஃப்ரீஸ் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க 2001. இப்போ 2026 வருது, அதை அப்படியே பின்னாடி வைப்போம். நான் வச்சுங்க 1951 36 கோடி பேர் இருக்காங்க, அங்கே 464 சீட் இருக்குது. ஆவரேஜ் ஒரு சீட்டு வந்து 7 லட்சம் பேர் இருந்திருக்காங்க. 1961 43 கோடி, அதில் 522 சீட்டு, 8 லட்சத்துக்கு ஒரு சீட்டு. அடுத்து 1971 543 10.1. இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ விருதுநகர் பாராளுமன்ற தொகுதி அப்படின்னா அங்கே வந்து 10 லட்சம் பேர் இருப்பாங்க. அந்த 10 லட்சம் பேர்த்துக்கு ஒரு சீட்டு தான் அந்த ஒரு சீட்டு. ஓகே, புரியுதா? அதில் நிறையா கான்ஸ்டியூஷன்லாம் வரும், சட்டப்பேரவை அமர்லாம் வரும், அதெல்லாம் தேவையில்ல. இப்போ 2001 என்ன முடிவு பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த எதுவுமே அவங்க அந்த அந்த ஆவரேஜ் எதுவுமே எடுக்கல. 1971 என்ன தொடருதோ அதை அப்படியே தொடரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கமிட்டி ரெக்கமெண்ட் பண்ணிருச்சு. ஓகேவா? சரி, இப்போயே என்னாச்சு, இதையே என்ன பண்ணியிருக்காங்க தற்போது இந்த டெலிகேஷன் கமிட்டியோட இந்த delimitation committee நம்ம சொன்னோம், இந்த எல்லை நிர்ணய சட்டம், அதாவது தொகுதி மறுவரை சட்டம்ன்ற வந்து 1971 வரைக்கும் கரெக்டாக வந்திருக்கு. அதுக்கப்புறம் 81, ஏன் 91, 2001, 2021, 2011 இதுக்கெல்லாம் ஏன் போடலை அப்படின்னா, நம்ம தென் மாநிலம் தமிழ்நாடு, தென் மாநிலங்கள் தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, இந்த அதே மாதிரி அங்கே வட மாநிலத்தில் வந்து வெஸ்ட் பெங்கால், ஹிமாச்சல் பிரதேஷ், பஞ்சாப், இது எல்லா மாநிலமும் கடுமையான எதிர்ப்பு பதிவு பண்ணுறாங்க. நாங்கள் வந்து மக்கள் தொகையை வந்து கண்ட்ரோல் பண்ணியிருக்கோம். கண்ட்ரோல் பண்ண ஸ்டேட்டோட லோக்சபா பிரதிநிதியோட எண்ணிக்கை வந்து குறையிறது வந்து ரொம்ப முக்கிய ஒரு ரொம்ப ஒரு ஏமாற்று வேலை. நாங்கள் அப்போனா இவ்வளோ வேலை பார்த்து எங்களுக்கு நீங்கள் எந்த ஒரு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு கடுமையான எதிர்ப்பு பண்ணுறாங்க 1971 அந்த 72 delimitation committee. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த மறுவரை சட்டத்தை தற்காலிகமாக நிறுத்தி வைக்கிறாங்க. அதான் அந்த தொகுதி மறுவரை சட்டம் இப்போ தற்காலிகம் நிறுத்தி வச்சுட்டு மக்கள் தொகையை கட்டுப்படுத்திய தமிழ்நாடு உள்பட்ட தென் மாநிலங்களின் மக்களவைகளின் பிரதிநிதித்துவம் குறைந்ததன் காரணமாக தொகுதி மறுவரைய சட்டம் நிறுத்தப்பட்டது. 1971ஆம் ஆண்டு கணக்கெடுப்பின் மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையிலே தொகுதி நிர்ணயம் செய்யப்பட்டது. ரொம்ப பிரச்சனையாயிருச்சு, அதனால் நிப்பாட்டி வச்சிட்டாங்க.
சரி, இப்போ இந்த இதுக்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ இந்த 80 இதுக்கெல்லாம் இருக்குது நிறுத்தி வச்சிட்டாங்களே, இது எப்படி நம்ம நிறுத்தணும் அப்படின்னா எதுவுமே நம்ம வாயால் சொல்லக்கூடாது. எல்லாமே ஒரு கான்ஸ்டியூஷனல் அமெண்ட்மெண்ட்னு ஒன்று இருக்குது, அதை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதன் அடிப்படையில் 42வது அமெண்ட்மெண்ட்டில் போடுறாங்க. 42வது சட்ட திருத்தம் 1976, அதில் போட்டு என்னென்னா 2000ஆம் ஆண்டு வரைக்கும் இந்த 1971 தான் தொடரும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. புரியுதா? இப்போ நமக்கு தேவையானது ரெண்டே ரெண்டு பாயிண்ட் தான். இந்த 42வது சட்ட திருத்தம் 1976 வரைக்கும் எந்த வருஷம்னா 2000ஆம் ஆண்டு வரைக்கும் இந்த இதுதான் தொடங்கும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா 2022ல் என்ன பண்ணுறாங்க, டெலிமினேஷன் எல்லை நிர்ணய சட்டம் போட்டுட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, அதில் என்ன பண்ணுறாங்கன்னா அப்பயும் பிரச்சனை வருது. உடனே அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, அப்போ ஒரு என்ன பண்ணுறாங்கன்னா அந்த 1971 சென்சஸ் கணக்கெடுப்பே இதுக்கும் தொடரும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பயும் ஒரு இதை கொடுத்துறாங்க. அடுத்து வந்து என்னென்னா 84th amendment 2001 2026 அந்த 2026ஆம் ஆண்டு நிறுத்தம். இப்போ 2026 வரைக்கும் நிறுத்தம் பண்ணிய ஒரு அமெண்ட்மெண்ட் போட்டாங்க. இப்போ 84 சட்டத்தின் அடிப்படையில் இப்போ மத்திய அரசு என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ 2026 தேர்தல் வரப்போதா, அதனால இந்த பிரச்சனை வந்து கிளம்பிருச்சு. அதுக்காண்டி தான் இந்த 5ஆம் தேதி அந்த அனைத்து கட்சி கூட்டத்தை வந்து தமிழ்நாடு முதல்வர் வந்து மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் வந்து கூட்டியிருக்காங்க. இப்போ புரியுதா? 2026. இப்போ எதுக்கு இந்த 2026 வந்துன்னு சொல்லி புரிஞ்சிருச்சா? எதுக்கு இப்போ வரப்போன்னு தெரிஞ்சா? இப்போ நீ இது என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, இன்னொரு அமெண்ட்மெண்ட் போடலாம். எப்படி போடலாம் அப்படின்னா, எல்லா ஸ்டேட்லேயும் பாப்புலேஷன் ஸ்டெபுலேஷன் இருந்துச்சு அப்படின்னா ஸ்டெபுலேஷன் ஆகிற தட்டிக்கும் இந்த தொகுதி வரைய சட்டத்தை வந்து 1971 சென்சஸே கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லி கொண்டு வரலாம். புரியுதா? இந்த மாதிரிலாம் கொண்டு வர வாய்ப்பு இருக்குது. அப்படின்னா 2 அமெண்ட்மெண்ட் இருக்குது, 42 அமெண்ட்மெண்ட் இருக்குது, 84 அமெண்ட்மெண்ட் இருக்குது. அந்த 42 கூட்டினாலே 84னு வந்துடும். அங்கே வந்து 1976, இங்கே வந்து 2001. ஓகேங்களா? நான் வச்சேன் 2009 மக்கள் தொகை அடிப்படையில் மக்கள் தொகுதி நிர்ணயம் செய்யப்பட்டு நீடிக்கப்பட்டது. முடிஞ்சா இவ்வளோ தான். இப்போ இது வரைக்கும் பார்த்துக்குங்க. ரிவிஷன் மட்டும் கடைசி அட்டன் வரைக்கும் அதை மட்டும் பார்த்துருவோம். சரி, எதுக்கு 31லேருந்து 38, 39 31 ரீசெண்டாக பேசுகிறாங்க படிச்சுக்கிறணும். delimitation committee, மக்கள் தொகை கட்டுப்பாடு, குடும்ப கட்டுப்பாடு, எல்லை நிர்ணயம், இதெல்லாம் பார்த்துக்குங்க. அந்த அந்த சட்ட மக்கள் தொகை கணக்கெடுப்பிற்கு பிறகு சட்டமன்ற தொகுதியின் எல்லைகள், அந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு பிறகு சட்டமன்ற தொகுதியின் எல்லைகள், அந்த எஸ்சி எஸ்டி மக்களோட பிரதிநிதித்துவம் இது எல்லாத்தையும் மறுவரை செய்கிறது. 82 என்ன சொல்லுதுன்னா, ஒவ்வொரு மக்கள் தொகை கணக்கெடுப்பிற்கு பிறகும் மறுசீரமைப்பு. இந்த விதி 82 சொல்லிருச்சு. அப்போது அதுக்கு ஒரு ஆக்டை ஒரு அமெண்ட்மெண்ட் போடுறாங்க. அமெண்ட்மெண்ட் போட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த 20 வருஷத்துக்கு தள்ளி வைக்கலாம், 2026 வரைக்கும் தள்ளி வைக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு ஒரு அமெண்ட்மெண்ட்டாக போட்டுக்கிட்டே வருவாங்க. 170 என்ன சொல்லுன்னா, சட்டப்பேரவையோட அமைப்பு பற்றி சொல்கிறது. ஓகேவா? மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதி மறுவரையறை செய்யப்படுகின்றது. இந்த இப்போ ரீசெண்டாக அதில் அதனால தான் என்னென்னா தென் மாநில சீட்லாம் குறையுது. டெலிமினேஷன் ஆக்ட் எல்லை நிர்ணய சட்டம் சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 4 முறை இது வரைக்கும் போட்டிருக்காங்க.
52, 62, 72, 2002. இதை நான் வச்சுக்கோங்க. எது வராதுன்னு சொல்லி கேட்கலாம். 51, 61, 71, 2001 மக்கள் தொகை அடிப்படை கணக்கெடுப்பின்படி அடிப்படையில் மக்கள் தொகை கணக்கெடுப்பு அடிப்படையில் 4 முறை 52, 62, 72, 2002. எது பொருந்தாதுன்னு வருங்க கேட்கலாம், பார்த்துக்கலாம். அதன் அடிப்படையில் மிச்சம் எல்லாத்தையும் பார்த்துங்க. இந்த 1971 தான் ரொம்ப முக்கியம். 1900 எத்தனை கோடி இருக்காங்கன்னா 54 கோடி பேர் இருக்காங்க. எவ்வளோ சீட் இருக்குன்னா 543 சீட் இருக்குது. ஒரு சீட்டுக்கு எத்தனை லட்சம் பேர்னா 10 லட்சம் பேர். இப்போ விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதி அப்படின்னா அங்கே 10 லட்சம் பேர் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு சீட்டு அப்படின்றத அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த 2001 2002ஓட delimitation கமிட்டியோட ரிப்போர்ட் என்ன 1971 சென்சஸே ஃப்ரீஸ் பண்ணிடுறாங்க. அப்போ 2001ல் வந்தோடனே ஒரு அமெண்ட்மெண்ட் போடுறாங்க. இப்போ வந்து 1971லேருந்து அந்த 42 அமெண்ட்மெண்ட் போட்டு 2000 வரைக்கும் நிப்பாட்டி வைக்கிறாங்க. இப்போ 2002ல் மறுபடியும் delimitation committee போட்டு அவங்க 1971 மறுபடியும் ரெக்கமெண்ட் கொடுக்குறனால மறுபடியும் என்னென்னா 84 அமெண்ட்மெண்ட் ஒன்று போடுறாங்க. 84th அமெண்ட்மெண்ட்டை போட்டு 2001 அடிப்படையில் வந்து 2026 வரைக்கும் ஃப்ரீஸ் பண்ணிடுறாங்க. சரி, அதெல்லாம் பார்த்தாச்சு. 42வது சட்ட திருத்தம் அது எல்லாத்தையும் பார்த்தாச்சு. இப்போ இதை மட்டும் பாருங்கள். இதை பார்த்தா தெரியும் எதுக்காண்டி அனைத்து கட்சி கூட்டம் போடுறாங்க அப்படின்றது தெரியும். இந்த ஹெட்டிங்கை பார்த்துங்க. யூபிக்கு வந்து அதிக சீட் இருக்குது, கேட்க வாய்ப்பு எது அதிகமான சீட் இருக்குது அப்படின்னா யூபி தான். அதில் பார்த்தோம் அப்படின்னா 80 சீட்டு இப்போ இருக்குது. இப்போ 2026 அடிப்படையில் கொண்டு வந்தாங்கன்னா 91 சீட் ஆயிரும். எத்தனை சீட்டு? 11 கூடிரும், ப்ளஸ் ஆயிரும். அடுத்து வந்து பீகாரில் வந்து 40, 50, 10 கூடிரும். ராஜஸ்தானில் வந்து 25, 31, 6 கூடிரும். 29, 33, 4 கூடிரும். தமிழ்நாடு பாருங்கள், தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா 39, 31, 8 குறைஞ்சிருது. அடுத்து என்னது? கேரளா, ஆந்திரா 42, 34 ஆயிரத்து 8 குறைஞ்சிருது. அடுத்து கேரளா 20, 12, 8 குறைஞ்சிருது. அடுத்து கர்நாடகா 28, 26, 2 குறைஞ்சிருது. பஞ்சாப் 13, 12, 1 குறைஞ்சிருது. ஹிமாச்சல் 4, 3, 1 குறைஞ்சிருது. உத்தரகாண்ட் வந்து 5, 4, 1 குறைஞ்சிருது. இந்த மணி போட்டோம் அப்படின்னா அந்த 543 சீட்டுக்கு எவ்வளோ குறையுன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாவது டேபிள்னா 848 சீட்டு ஆச்சுன்னா எவ்வளோ வரும் அப்படின்னு சொல்லி பார்க்குறது. யூபிக்கு எவ்வளோ போகுது? 80லேருந்து 143 போயிருது. அது எவ்வளோ கூடுது? 163 சீட்டு கூடுது. பீகார் 40லேருந்து 79, 39 சீட்டு கூடுது. ராஜஸ்தானில் 25லேருந்து 50 கூடுது, 25 கூடுது. மத்திய பிரதேசம் 29 52, 23 கூடுது. தமிழ்நாடு பாருங்க 39 49 வெறும் 10 தான் கூடுது. இங்கே 42 54 12 கூடுது. 20 கேரளாவுக்கு ஒன்று கூட கூடலை. கர்நாடகா 28 41 13 கூடுது. பஞ்சாப் 13 18 5 கூடுது. ஹிமாச்சலுக்கு கூடலை. உத்தரகாண்டுக்கு 2 கூடுது. இப்போ புரியுதா? இப்போ இந்த மேல இருக்க யூபி, பீகார், ராஜஸ்தான், மத்திய பிரதேஷ் இங்கே எங்கேயுமே மக்கள் தொகை கட்டுப்படுத்துறதுக்கான நடவடிக்கை எடுக்கவே இல்லை. அங்கே அதிகமாக அளவுக்கு அதிகமான வளர்ச்சி இருக்குது, மக்கள் தொகை வளர்ச்சி இருக்குது அப்படின்ட்டு. இதனால தான் என்ன பண்ணுறாங்க, நாங்கள் கட்டுப்படுத்தணும், எங்களுக்கு ஏன் இவ்வளவு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு கவர்மெண்ட் உள்ள தென் மாநில கவர்மெண்ட் எல்லாமே மத்திய அரசுக்கு ஒரு ப்ரெஷரை கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இதுதான் இந்த மத்திய அரசு விவாதிக்க போகிற, தமிழ்நாடு அரசு விவாதிக்க போகிற மார்ச் 5ஓட 39 to 31 இதுக்கு என்னென்ன வழிலாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ பார்ப்பாங்க. அது எதுவும் புதுசாக எதுவும் சொல்லியிருந்தாங்கன்னா அதை பார்ப்போம். சரிங்களா? வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், வீடியோ ஃபுல்லாக கேளுங்க, ஸ்கிப் பண்ணாதீங்க. தெரிஞ்சால் ரிவைஸ் பண்ணிக்கோங்க, தெரிலாட்டா நோட் பண்ணி எழுதி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம். magizhan Channel உங்கள் அருண்.